ஒவொன்னும் புதுசா இருக்குது. இதை பற்றி விரிவாக்கம் பார்க்கலாங்களா? ஒவொன்னும் புதுசா இருக்குது. அதாவது வந்து எப்படின்னா, அவன் பேசுகிறது புதுசாக இருக்குது, செய்கிறது புதுசாக இருக்குது, அங்கே போய் நிற்கிறது புதுசாக இருக்குது, சொல்கிறது புதுசாக இருக்குது. தெரிஞ்சவனோ தெரியாதவனோ, புரிஞ்சவனோ புரியாதவனோ, பார்ப்பவனோ பார்க்காதவனோ, ஒரு பக்கம் போகிறீங்க, வேறு மாதிரி செய்கிறாங்க ஒரு விஷயத்தை. அது உங்களுக்கு தேவைப்பட்டே எடுத்துக்கங்க, நின்று விட்ருங்க. உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் எடுத்துக்கங்க, நின்று விட்ருங்க. ஒரு பக்கம் அக்கௌண்ட்ஸ் போகிறீங்க, ஒரு கணக்கு வழக்கு போடுறீங்க. அந்த கணக்கு வழக்கு இங்கே ஒரு ஃபார்முலா போடுவாங்க, அங்கே ஒரு ஃபார்முலா போடுவாங்க. ஒரு சிலர் மனக்கணக்கிலேயே போட்டுருவாங்க ஃபார்முலா. இந்த மனக்கணக்கில் இல்லைப்பா, இது கால்குலேட்டரை போடுன்னு அவன் சொல்லுவான், ஓனரோ மேலதிகாரியோ. நீங்கள் அதையெல்லாம் கேட்க வேண்டாம். உங்களுக்கு என்ன தோணுதோ அதை செய்யல, தப்பு கிடையாது. ஏன்னா தவறு இல்லாமல் சரியாக செய்யணும், தவறாகக்கூடாது, சரியாக செய்யணும், அவ்வளோதான் கான்செப்ட். அவன் செய்கிற மாதிரியே அவன் பண்ணுற மாதிரியே பண்ணணுங்கிறது கிடையாது. ஆனால் அங்கே ஒரு சிஸ்டமேட்டிக் வச்சுருப்பாங்க, இந்த மாதிரி தான் போடணும், இப்படித்தான் இருக்கணும்னு சிஸ்டமேட்டிக் வச்சா அதுக்கு தகுந்த மாதிரி உங்களுக்கு செட் பண்ணி அவங்களோட மனநிலைமைக்கு அவங்களோட சிஸ்டமேட்டிக்கு உங்களோட மைண்டை செட் பண்ணி அவங்க வாயிலாக நீ போகிற முடிஞ்சால் போ, இல்லைன்னா வேலையை விட்டு நின்றுக்கோ. ஒரு சிலர் நான் இப்படித்தான் இருப்பேன், இந்த மாதிரி தான் இருப்பேன்ட்டு இருப்பாங்க. எத்தனை பக்கம் அங்கே போய் செட் ஆகும். உனக்கு தெரிஞ்சதை பண்ணு, நீ உனக்கு பிடிச்சதை பண்ணாலும் விட மாட்டாங்க. அவங்களுக்கு பாணியில் தான் போகணும். நான் சொல்வதை கேட்பத்தான் உன்னை வேலைக்கு வைத்திருக்கிறேன்னு அந்த ஓனர் சொல்லுவேன். நான் சொல்கிறத கேளு, பேசுனேன் பேசணும், பேசலேன்னு விடணும். நிற்க நிற்க கூப்பிட்டா போகணும், உடனே கூப்பிட்டா போகணும். நான் வச்ச ஆள் தான் நீ, எந்த வேலை கூப்பிட்டாலும் போகணும் வரணும். நீ தொண்டையில் அடைச்சிட்டே கிடந்தது சாப்பாடை அடைச்சி கிடந்தாலும் கூப்பிட்டா போகணும், இல்லைன்னா சண்டை போடுவான். அந்த மாதிரி கேரக்டர் ஓனர் மேலதிகாரிகள் இருக்கிறாங்க. சொன்ன உடனே போகணும், சொன்ன உடனே நிற்கணும், சொன்ன உடனே பண்ணணும். இதெல்லாம் என்ன மனித பிறவைகளா அப்படின்னு கேட்டால் மனித பிறவைதான். அவங்க சிறு வயதிலே சில விஷயங்களை அவங்க உள்ள உருவாக்கி வச்சுருப்பாங்க சிறு வயதிலேயே. இவங்களெல்லாம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட கேட்டகரியில் ஒரு 50 வயசு கேட்டகரியில் இருப்பாங்க. 50 வயசு தான் இருக்குது. அவன் பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட விஷயம் பேசுவான். 50 வயசு அரை வாழ்க்கை வாழ்ந்தாச்சே, 50% வாழ்ந்தாச்சே, நம்ம தான் பெரிய கிள்ளி, நம்ம நிறையா படிச்சிருக்கிறோம், நிறைய பேர்த்துக்கு அறிவுரை சொல்லிக்கிறோம், நம்ம சொல்கிறதெல்லாம் கரெக்டாக இருக்குது, நம்ம எங்கே சொன்னாலும் கேட்குறாங்க, நல்லா அறிவாக பேசுகிறான், நல்லா சிந்திக்கிற மாதிரி இருக்குது. அப்படியெல்லாம் கிடையாதுங்க. 50 வயசுங்கிறது அரை வாழ்க்கை தான், அதில் ஒன்றும் தெரியாது. என்னத்தை கற்றுக்க முடியும்? பாதி வாழ்க்கை கற்றுக்க முடியும், 75% முக்கால்வாசி கற்றுக்க முடியும், அதில் எல்லாமே சாதிக்கிறாங்கன்னு சொல்லுவாங்க. சின்ன சின்ன பசங்க ஏகப்பட்ட திறமையாக இருப்பாங்க. சின்ன வயசுல 25 வயசுலேயே 25% தான் தெரியுமா, வாழ்க்கையில் முழு பர்சன்டேஜ் தெரிஞ்சிருப்பான்ல. அவனோட வேலையில், அவனோட விஷயத்தில், அவனோட இதில் வந்துட்டு அவன் ஒரு அளவுக்கு உள்வாங்கி அவனோட தொழிலில் வளர்ந்துட்டு இருப்பான். அவ்வளோதான். உலக அளவில் விஷயம் எல்லாமே தெரிய முடியாது. ஒரு மனுஷனுக்கு நீ என்னத்தை தான் தெரிஞ்சாலும் 0% தான்.
எனத்தை தான் தெரிஞ்சால் 0%. அது உங்களுக்கு அது செட் ஆனால் ஏற்றுக்குங்க, இல்லைன்னு விட்டுருங்க. அந்த வேலை செட் ஆனால் ஏற்றுக்குங்க, இல்லைன்னு விட்டுருங்க. அடிமைத்தனம் தான் படுத்துவானா அந்த வேலையில் சேர்றதுன்னா சேருங்க, சேராமல் விட்டுருங்க. ஒரு மனுஷன் 8 மணி நேரம் வேலை இருந்தால் 8 மணி நேரம் உனக்கு வேலை வாங்க முடியும்னு யாராச்சும் சொன்னாங்கன்னா அது முடிஞ்சால் ஏற்றுக்குன்னு ஏற்றுக்குங்க, இல்லைன்னு விட்டுருங்க. ஒரு நாளைக்கு 8 மணி நேரம் வேலை, அது என்ன வேலை கொடுத்தாலும் செய்யலாமா அப்படிங்கிற கான்செப்டை நீங்கள் உள்ளே சேரும்போது அந்த கண்டென்ட்டில் உள்ளே சேரணும். உங்களுக்கு என்ன ஒர்க் கொடுத்துக்கிறாங்க, அந்த ஒர்க்கு தான் வாங்குறாங்களா, வேறு ஒர்க்கு வாங்குறாங்களா, அந்த வேறு ஒர்க்கு வாங்கினாலும் நீங்கள் செய்யலாமா, ஏதோ வேலை ஒரு 8 மணி நேரம் வேலை அதுக்கு வேண்டி நம்ம செய்யலாம்னு சொல்லிட்டு செய்கிற மாதிரி இருந்தால் செய்யுங்க, தப்பு கிடையாது. அது உங்களோட ஃப்ளெக்சிபிள், உங்களோட மைண்டு, உங்களோட நிலை, உங்களோட நிலைமை, உங்களோட அனுபவம், உங்களோட திறமை, உங்களோட கஷ்ட சூழ்நிலை எல்லாமே அதில் வந்துடும். வாடகை கட்டணும், நானா ரொம்ப வயசான ஆள், கம்மி சம்பளம் வாங்குறேன், வாடகை கட்டணும், குழந்தைக்கு ஃபீஸ் கொடுக்கணும், வீட்டு வாடகை கொடுக்கணும், கேபிள் வாடகை கொடுக்கணும், பேப்பர் வாடகை கொடுக்கணும், வீட்டு செலவு பண்ணணும், டெய்லி பெட்ரோல் அடிக்கணும், நகை கடன் கட்டணும், குழு கடன் கட்டணும். 15,000 பத்துறதில்ல. நான் வேறு வேலைக்கு போகலான்னு பார்க்குறேன், ஏன்னா இந்த வேலையும் போயிட மாட்டேங்குது. 20,000 வாங்குறேன், வேறு வேலைக்கு போய் அட்டாச் பண்ணலான்னு பார்க்குறேன், இந்த வேலையும் போயிட மாட்டேங்குது. எனக்கு வேறு வேலை செட் ஆகாதாட்டுக்கு, இந்த சம்பளத்தை வச்சு என்ன பண்ணுறது அப்படின்னு வேறு பக்கம் தேடினீங்கன்னா இந்த சம்பளம் போயிரு, உள்ளதும் போச்சுடா நல்ல கணான்னு ஆயிரும், இருக்கிறதும் போயிடும். அதில் இருந்துகிட்டே ஏதோ சொந்த பிஸ்னஸோ இல்லைன்னா மூளைகளை யோசித்து ஞாயிற்றுக்கிழமை ஏதோ ஒரு வேலைகளோ பார்த்து ஒரு 1000மோ டெய்லி 1000 ஒரு நாளைக்கு 1000 கிடைக்கிற மாதிரி ஞாயிற்றுக்கிழமை மட்டும் பிளான் பண்ணி ஒரு 4000 இன்க்ளூட் பண்ணி எடுத்துக்கோங்க. இல்லைன்னா சொந்த பிஸ்னஸ் ஏதோ ஒன்று பண்ணுங்க. அந்த வேலை தான் நமக்கு செட் ஆகுன்னு போனால் பிரச்சனை கிடையாது. அங்கே 1000 குடைச்சல் 1000 பிரச்சனை இருக்குது. வேலையில் குடைச்சல் பிரச்சனை இல்லாமல் என்ன இருக்குது? நம்ம எல்லாத்தையும் சரியாக செய்ய முடியுமா இந்த காலகட்டத்தில்? மக்களெல்லாம் ஒரு சிலர் காசு இல்லைங்கிறாங்க, ஒரு சிலர் வேதனையாக இருக்கிறாங்க, ஒரு சிலர் ஒரு டென்ஷனாக இருப்பாங்க, ஒரு சிலர் பார்த்ததெல்லாம் பார்த்து பயந்துக்குவாங்க, ஒரு சிலர் என்ன தான் நடக்கும்ட்டு ஓடுறாங்க, ஒரு சிலர் எப்படியோ இருக்கிறாங்க, ஒரு சிலர் என்ன சொன்னாலும் நம்பிடுறாங்க. இந்த மாதிரி பலவிதமான கேரக்டரில் பலவிதமான மக்கள் இந்த உலகத்தில் வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க. அங்கே போய் என்னென்னு சொல்லுவீங்க? உங்களோட வாழ்க்கையை உடனே சக்ஸஸ் பண்ண முடியுமா? ஒரு டார்கெட் மைண்டு ஒரு விஷயம் இருக்குது, அந்த விஷயத்தை சரியான முறையில் நீங்கள் எடுத்துகிட்டு போக முடியாது. ஏன்னா நீங்கள் கரெக்டாக இருந்தால் மட்டும் பத்தாது, எல்லோரும் கரெக்டாக இருக்கணும். எல்லா விஷயத்தையும் அச்சீவ் பண்ணுறதுக்கு முன்னாடி வரணும், என்ன சொன்னால் கேட்கணும், சொன்னால் வாங்கணும், பொருள் சேல்ஸ் பண்ணுறது வாங்கணும், புரியணும், அறியணும், தெரியணும், புரிய வைக்கணும், நிலைமையை யோசிக்கணும். அவங்க இந்த இடம் இல்லை வேறு இடம் போகலான்ட்டு போவாங்க. அதுக்கு போய் நம்ம ஒன்றும் பண்ண முடியாதுங்கிறத விட அவங்ககிட்ட கன்வின்ஸ் பண்ணுற மாதிரி பேசணும், சில அனுபவங்களை ஆராயணும். இதெல்லாம் வந்துட்டு 100ல் 2 பேர் தான். 98% கஷ்டம், ரொம்ப கஷ்டம். படிப்பில் பெரிய லெவல், வேலையில் பெரிய லெவல், நான் எல்லாத்துலேயும் வேறு லெவலுங்கிறவங்க இல்லையா, பிஸ்னஸில் இந்த காலகட்டத்தில் வாழ்க்கையில் ரொம்ப டெய்லியும் தோற்றுட்டு தான் இருப்பாங்க. ரொம்ப கஷ்டமாக இருக்கும் சூழ்நிலை. தினந்தோறும் பெரிய பெரிய பிஸ்னஸ் பண்ணுறவங்களே திணறிட்டு இருப்பாங்க. நம்மளாம் எந்த மாத்திரம் ஒவ்வொன்றும் புதுசுதான். உனக்கு தேவைப்பட்ட எடுத்துக்க, இல்லைன்னே விட்டுரு. ஒரு பக்கம் போகிற வீட்டுக்கு போகிற, உங்கள் வீடை தவிர்த்து வேறு வீட்டுக்கு போனால் நீ வச்சுக்கிற நீட்டெல்லாம் வேறு நீட்டாக இருந்ததுன்னா உனக்கு பிடிக்கலன்னா இவங்ககிட்ட பேச்சுவார்த்தை கட் பண்ணு. சொந்தக்காரன் தான் அளவாக வச்சுக்க, அளவாவா. அதை போய் உள்ளே இருந்துட்டு ஒரு நாள் ரெண்டு நாளைக்கு மேலே இருந்தீங்கன்னா சிரமம் தான். வாழ்க்கை ஒரு கேள்விக்குறி. உன்னோட வாழ்க்கை உன் கையில். உன் வீட்டில் இருந்துட்டு நீ பன்னாட்டு பண்ணிட்டு என்ன வேணாம் பண்ணிட்டு அதிகாரம் பண்ணு, உனக்கு பிடிச்சதை செய், பிடிச்சதை சாப்பிடு, பிடிச்சவங்ககிட்ட பேசு, என்ன வேணால் பண்ணிக்க, குழந்தைய நல்லா பாரு, புருஷன் நல்லா பாரு, வெளியே இருக்கிறவங்க நல்லா பாரு, அண்ணனை பாரு, தம்பி பாரு, வீட்டில் இருந்துட்டு பாரு, வெளியே போய் பார்க்காத. வெளியே போய் பார்த்தேன்னு உனக்கும் கெட்ட பேர், உன் ஊரு வீட்டுக்கும் வீட்டுக்காரருக்கும் கெட்ட பேர், குழந்தைகளுக்கும் கெட்ட பேர், உன்னை பார்த்தா குழந்தைய பார்க்குறதுன்னு சொல்லக்கூடிய உனக்கும் கெட்ட பேர். வீட்டில் இருந்துட்டு எல்லாம் பாரு. வெளியே போனால் அது வாழ்க்கைக்கு உனக்கு ஆகாது. வெளியே போனால் ஒரு நாள் தான், வெளியே போனால் 2 நாள் தான், வெளியே போனால் 3 நாள் தான். கல்யாணம் காட்சியாக 3 நாள் இரு, சொந்தக்காரன் ரொம்ப நெருங்கிய சொந்தக்காரன் 4 நாள் இரு, ரொம்ப நெருங்கிய சொந்தக்காரன் 5 நாள் இரு, ரொம்ப நெருங்கிய சொந்தக்காரன் 10 நாள் இரு, போது. அப்போனா தான் வீட்டுக்கு போ. மாத கணக்காரு வருஷ கணக்காரு, தப்பு கிடையாது. மற்றவங்ககிட்ட வீட்டுக்கு போனீங்கன்னா உனக்கு சிரமம் தான். வாழ்க்கை என்பது ஒரு கேள்விக்குறி. வாழ்க்கை என்பது உனக்கு கேடாக்குறியாயிரும், கேடு ஆயிரும், கேவலமாயிரும். எல்லாம் உன் கையில் இருக்குது. ஒவ்வொன்றும் புதுசு, ஒவ்வொன்றும் புதுசு என்று எல்லாம் கிடையாது. உனக்கு தேவையாந்தா எடுத்துக்க, தேவையில்லைன்னு விட்டுரு. எதாக இருந்தாலும் சரி, எதாக இருந்தாலும் சரி, நல்லது சொன்னாலும் சரி, கெட்டது சொன்னாலும் சரி, பக்காவாக பண்ணுறான்னு அந்த பக்காவாக பண்ணுறதை பாரு, உனக்கு புரிஞ்சால் அதை போய் பண்ணு, இல்லைன்னு விட்டுரு. உனக்கு அது மைண்டில் ஏறல, ஒன்றும் ஏறலன்னு அதை போட்டு நுழைக்காத. நுழைச்சின்னா ஒன்றுமே புரியாது. அவள் ஹை ஜம்ப் தாண்டுறாங்க, அதே மாதிரி நம்ம தாண்டாலும் தாண்டினா காலை உடஞ்சிடும். அவன் நல்லா எழுதி படிக்கிறான், நீட்டில் போய் எழுதுற, ரெக்கார்ட் பண்ணுறான், நம்ம பண்ணலான்னு போனேன்னா முடிஞ்சு போயிடும். உனக்கு என்ன செட் ஆகும், உனக்கு என்ன வருதோ அதை பார். 1000 பேர் 1000 சொல்லுவான், அதை விடு. உனக்கு என்ன வருதோ அதை அந்த மைண்டை பிடிச்சிட்டு ஓடிட்டே இரு. உனக்கு வியாபாரம் செட்டானா வியாபாரம் போ, வேலைக்கு போகாத. அது ஃப்ளெக்சிபிள் பண்ணி பண்ண முடியும்னா போ. 100 கிடைச்சாலும் வாழணும், 200 கிடைச்சாலும் வாழணும், 300 கிடைச்சாலும் வாழணும். ஏன்னா தினந்தோறும் வருமானம் வந்துட்டு இருக்குது சொந்த தொழிலில். உன்னால் ஃப்ளெக்சிபிள் பண்ணி அதில் அனுபவம் இருந்து அதில் சக்ஸஸ் பண்ண முடிஞ்சால் பண்ணு, இல்லைன்னு விட்டுரு. ஊர் ஊராக சுற்று, தெரு தெருவாக சுற்று, நாடு நாடாக சுற்று, எங்கேயோ சுற்று, டெய்லி 1000 கொண்டு வா, அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. அதான் கான்செப்ட். அவர் கணக்கை பிளான் பண்ணி, ஏன்னா சொந்த தொழில் உன்னோட தொழில் சொந்தமாக இருக்கலாம். எவங்கிட்ட கை நீட்டி காசு வாங்க தேவையில்லை, சம்பளம் வாங்க தேவையில்லை, எவனுக்கும் பதில் சொல்ல தேவையில்லைங்கிற பொழுது காலையில் 6 மணிலேருந்து நைட்டு 10 மணி வரைக்கும் நீ கஷ்டப்பட்டால் தான் அந்த 1000 இருக்க முடியும். ஏன்னா நிம்மதியான வாழ்க்கை. கஷ்டமோ நஷ்டமோ வர்ற காசு அப்படியே உருட்டி போட்டு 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 உன்னோட லாபத்தையும் அதனோட விஷயங்களையும் எடுத்துகிட்டே போகலாம். அதுதான் உனக்கு பிடித்தமான வாழ்க்கையாக இருக்குது. ஒரு சிலருக்கு வேலைக்கு போனால் தான் முடியும், ஒரு சிலருக்கு வேலைக்கு போகலின்னா முடியாது. பல்வேறு விதமான விஷயங்களே ஒவ்வொன்றும் புதுசாக தான் இருக்குங்க. உங்களோட எண்ணமே புதுசுதான். உங்களோட வீட்டில் இருக்கிறவங்க எண்ணம் புதுசு, உங்கள் குழந்தைகளோட எண்ணங்கள் புதுசு. ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி. கை ரேகை விரல் விரல் ரேகை மாதிரி தான் எண்ணங்களும். ஒவ்வொருத்தரும் புதுசாக தான் சொல்லுவாங்க. ஒவ்வொருத்தரும் கடந்து போகும் வாழ்க்கை வேறு மாதிரி இருக்குது, வேறு மாதிரி சிஸ்டமேட்டிக். பிடிச்சா எடுத்துக்க, பிடிக்கலனே விட்டுரு. நான் சொன்னது பிடிச்சிருந்தா அதை ஷேர் பண்ணுங்கள். நன்றி.